ஐயோ, அடி பாவி, என்னடி பண்ற? என்ன பண்ற? என்ன பண்ற? என்ன பண்ற? விடு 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 விடு. ஏதாவது கொஞ்சமா மூளை இருக்கா உனக்கு? நீ பாட்டுல மாட்டிட்டு போறிய. உன் அண்ணன் தம்பில எவன்டி பதில் சொல்றது? என்னதுக்கு தூக்கு மாட்ட போற நீ?
தூக்கு மாட்ட போறனா? ஏ விடு.
ஒரு வீட்டுல ரெண்டு பேரும் சிந்திக்க கூடாது. அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு ரெண்டு வாசப்படி கூடவே கூடாது. புருஷங்காரன் சிந்திக்கணும், பொண்டாட்டிங்கிறவாத ஃபாலோ பண்ணணும். புரியுதா?
இங்க வா, இங்க வாயா.
ஏன்டி அடிச்ச?
நீ எதுக்கு என்ன அடிச்ச?
தூக்கு மாட்டிக்க போன.
என்னது தூக்கு மாட்டிக்க போனனா? ஊஞ்சல் கட்டித்தா ஊஞ்சல் கட்டித்தான் 3 நாளா கேட்டுட்டு இருக்கேன் உங்ககிட்ட. என்னைக்காவது ஊஞ்சல் கட்டி கொடுத்தியா அந்த 3 நாள்ல? இன்னைக்கு நான் ஊஞ்சல் கட்டுறது உனக்கு தூக்கு தொங்குற மாதிரி இருக்குதா?
ஊஞ்சல் கட்டுறியா?
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல.
இங்க வாயா, பக்கத்துல வாயா.
திரும்பி ஏன் அடிக்கிறா?
பின்ன நான் சாகணும்னு உனக்கு இவ்ளோ ஆசை வேற இருக்குதா? இங்க வாயா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
நான் தூக்கு போடதான் போறேன், ஆனா எனக்கு இல்ல, உனக்கு.